சரி, கிருஷ்ணரை தவளக்கூடிய கிருஷ்ணரை வச்சுட்டோம். அவருக்கு என்னென்ன வைக்கலாம்? அவருக்கு மெயினா என்ன, அவுள், சீடை, வெண்ணெய், கொய்யாப்பழம். நல்லா புரியுதுங்களா? கூடவே இந்த மத்து இருக்குல்ல, மத்து, இந்த தயிர் கடையிற மத்து இருக்கு பாருங்க, அந்த மத்து வைத்து அந்த மத்தில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெண்ணெய் தடவி வைக்கணும். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது. காரணம், இந்த தயிர் கடைஞ்சிட்டு இருக்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, மோர் கடையும் போது தயிர் கடையும் போது என்னன்னா அதுல இருக்க வெண்ணெயை திருடிட்டு அந்த மத்துல அடி வாங்கிட்டு மத்தோட எடுத்து ஓடுவாராம். அப்ப அந்த மோர் கடையக்கூடிய மத்து புதுசா ஒண்ணு வாங்கி அதுல கொஞ்சம் வெண்ணெயை என்னன்னு ஜாதி மல்லிப்பூ அவருக்கு போடணும், மாலையா போடணும். போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்து நைட்ல கனவுல வருவார். ஒரு பகவானை இந்த கோகுலாஷ்டமியை இந்த மாதிரி எனக்கு முக்கியமான வேலைகளை செய்துதான் அவரை நீங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணணும். ஒண்ணு, பசுமாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்துட்டு வந்து மஞ்சள் துணியில கட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம் மேல வச்சு பக்கத்துல வைக்கணும். தீபம் போடணும். அவருக்கு கண்டிப்பா அவுள் கண்டிப்பா வைக்கணும், வெள்ளை வைக்கணும், சீடை வைக்கணும், வெண்ணெய் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மோர் கடையக்கூடிய மோர் சிலுப்பக்கூடிய அந்த இது மத்து, அதுக்கப்புறம் ஜாதி மல்லிப்பூ, அதுக்கப்புறம் 2 வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு ரூபாய் காயின், அதுல கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வச்சு கும்பிட்டுட்டு, கிருஷ்ணா இது உனக்கு சமர்ப்பணம், எங்களுக்கு இந்த கஷ்டங்கள் குறைய வேண்டும், இந்த கோகுலாஷ்டமியிலிருந்து எனக்கு என்ன வாழ்வுல ஒரு பெரிய உயர்வு வர வேண்டும், வீட்டுல ஒரு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பேர் ஏற்பட வேண்டும், கோர்ட்ல இருக்கிற கேஸ் எல்லாம் மாறணும், சண்டை சச்சரவு குறையணும், கணவருக்கு வேலை வரணும், பையனுக்கு வேலை வரணும், மருமகள் அதிகமாக பேசக்கூடாது, மருமகன் அதிகமாக பேசக்கூடாது. இப்படி உங்களுக்கு என்ன சில கருத்துக்கள் இருக்கோ, கோரிக்கைகள் இருக்கோ, அந்த கோரிக்கைகளை எழுதி அந்த மத்து இருக்கு இல்லையா, அந்த மத்து கீழே வைக்கணும். அந்த மத்தை எடுக்கும் பொழுது என்ன நினைக்கிறேன்னா, கிருஷ்ணர் அந்த மத்தை தொட்டு எடுக்கும் பொழுது ஏதோ கீழே இருக்குன்னு சொல்லி பிரிச்சு பார்ப்பார். இது போன்ற நீங்க செய்யப்பட்டால் கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணர் உங்க வீட்டுக்கு தவந்து வருவார்.